கணவன் மனைவிக்கிடையில காமம் எப்படி இருக்கணும்? இந்த கதைய திருமணமானவங்க, திருமணம் ஆக போறவங்க, திருமணமே வேணாம்னு நினைக்கிறவங்களும் இந்த காணொலிய கண்டிப்பா பார்க்கணும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல பர்ஹிஷ்மதி அப்படின்ற நாட்டை மனுமன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருடைய மனைவிதான் சதரூபா. இவங்க ரெண்டு பேருடைய காதல் வாழ்க்கையின் அடையாளமா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை ஒண்ணு பிறந்தது. அந்த பெண் குழந்தையுடைய பெயர் தேவஹூதி. இந்த தேவஹூதியுடைய அழகை பார்த்து மெச்சி போகாத ஆளே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். தாமரை போன்ற கண்கள், அடர்த்தியான முடி, பால் போன்ற பற்கள், நிலா போன்ற முகம் அப்படின்னு இந்த பெண்ணினுடைய அழகை பத்தி வர்ணிச்சுக்கிட்டே போகலாம். மத்த பெண்கள் மாதிரி சாதாரணமா இல்லாம அவ ஞானம் பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. ஒரு முறை அவ அரண்மனையில உலாவிட்டு இருக்கும் போது தேவலோகத்துல இருக்கக்கூடிய விஸ்வாவசு அப்படின்ற ஒரு கந்தர்வன் வானுயர பறந்து போயிட்டு இருக்கும் போது எதர்ச்சியா கீழே பாக்குறான். அவனுடைய கண்கள்ல தேவஹூதி தென்பட்டா. கந்தர்வனா இருக்கிறவனுக்கு எத்தனையோ அப்சரஸ் பெண்களை அடிக்கடி பாக்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். ஆனா அப்பேற்பட்ட கந்தர்வன் கண்ணுல இந்த தேவஹூதி தென்பட்டு அவளுடைய அழகால மயங்கி அவன் பறந்துட்டு இருந்த விமானத்திலிருந்து அப்படியே கீழே விழுந்துட்டான். இததான் அழகுல மயங்கி விழுகிறதுன்னு சொல்லுவாங்களோ. இப்பேற்பட்ட அழகான பெண்ணுக்கு திருமண வயது வருது. ஒரு நாட்டினுடைய இளவரசிக்கு எப்பேற்பட்ட மணாளனை பார்க்கணும் இல்லையா? அதுக்காக மன்னன் மனு தன்னுடைய மகளுக்காக நேரா பிரம்மாவை பாக்குறதுக்காக பிரம்மலோகத்துக்கு போறாரு. இவங்க வாழ்ந்தது சத்தியயுகத்துல. பிரம்மலோகத்துக்கு சாதாரணமா போயிட்டு வர முடியும். அந்த மாதிரி மனு தன்னுடைய மகளையும் மனைவியையும் கூட்டிட்டு பிரம்மலோகத்துக்கு போறாரு. பிரம்மாவை பார்த்து வணங்கி நின்னு கேக்குறாரு, என்னுடைய மகளுக்கு திருமண வயது வந்துருச்சு, நான் அவளுக்கு நல்ல மணாளனை பார்க்கணும், என்னுடைய மகளுக்கு ஏத்த மணாளன் எங்க இருப்பாரு அப்படின்னு நீங்களே சொல்லுங்க, அதுக்காக தான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அப்போ பிரம்மா சொல்றாரு, நீ பூலோகத்துக்கு போய் சரஸ்வதி நதிக்கரையோரமா நடந்து போனேனா உன்னுடைய மகளுக்கு ஏத்த மணாளன் இருப்பான் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவங்களும் பிரம்மாவை வணங்கிட்டு கிளம்பி போறாங்க. இப்போ இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த காணொலியுடைய கதாநாயகி தேவஹூதி அப்படின்னு. இவளுடைய மணாளன் யாரு, எங்க இருக்காரு அப்படின்னு பாக்கலாமா? பிரம்மாவுடைய மானசீக புத்திரன் தான் கர்தமன். இந்த கர்தமன் வேத கல்வி ஞானம் எல்லாம் கற்று தேர்ந்த ஞானியா விளங்கினாரு.
காலப்போக்குல இவரை கர்தமா முனிவர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவருடைய ஆசிரமம் எங்க இருந்ததுன்னா சரஸ்வதி நதி கரையோரமா இருந்தது. அவருடைய ஆசிரமம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அந்த நதியில எப்பவுமே தண்ணீர் பாய்ந்துட்டே இருக்கும். சுத்தி அழகான செடி கொடி பறவைகள் வண்ண வண்ண பூக்கள்னு கண்குள்ளா காட்சியா இருக்கும். பிரம்மா சொல்றாரு கர்தமாவை கூப்பிட்டு, கர்தமா, நீ இப்போ அனைத்தும் கற்று தேர்ந்த ஞானியா இருக்க, அடுத்து நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்க கர்தமா சொல்றாரு, நான் மகாவிஷ்ணுவை நோக்கி கடுமையா தவம் இருந்து மோட்சத்துக்காக வரம் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லவும் பிரம்மா சொல்றாரு, மோட்சம் அடையணும் அப்படின்றது உன்னுடைய கடைசி குறிக்கோள், ஆனா அதுக்கு முன்னாடி நீ திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்ல கர்தமா முனிவர் கேக்குறாரு, திருமணம் செய்யணுமா? நான் யார திருமணம் செய்யணும்? எனக்கு திருமணத்துல எந்த விருப்பமும் இல்ல அப்படின்னு சொல்லவும் பிரம்மா சொல்றாரு, நீ மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இரு, உன்னுடைய தவத்தால என்னைக்கு அவர் மெச்சி போறாரோ உனக்கு அவரே வந்து வரம் கொடுப்பாரு, அதன்படி நீ கண்டிப்பா ஒரு திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கர்தமா முனிவரை அனுப்பி வைக்கிறாரு. இந்த சத்தியயுகத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு லட்சம் ஆண்டுகள் இருந்தது. அதன்படி இந்த கர்தம முனிவர் மகாவிஷ்ணுவை நோக்கி ஓராண்டு ஈராண்டுகள் இல்லைங்க, பத்தாயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தாரு. கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையில பத்து சதவீதமான ஆண்டுகள் மகாவிஷ்ணுவை நோக்கி தவத்திலேயே இருந்துட்டாரு. அவர் தவம் இருந்த இடம் பூலோகத்துல இருக்கக்கூடிய சரஸ்வதி நதி கரையோரமா தான். இவருடைய தவ கனல் பரவி தேவலோகத்துக்கு போய் தேவர்களே மெச்சி போய் மகாவிஷ்ணுட்ட போய் சொல்றாங்க. மகாவிஷ்ணு யோசிக்கிறாரு, இப்படி ஒரு பக்தரா அப்படின்னு. ஒரு கருணை பார்வையோட இந்த கர்தமா முனிவரை கருணையோட பார்க்கவும் அவருடைய கண்கள்ல இருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தது. அந்த ஒரு துளி கண்ணீர் பூலோகத்துல பட்டு அது ஏரியா மாறுச்சு. அதுதான் பிந்து சரோவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் என்னுடைய பக்தனை காக்க வைக்க கூடாது அப்படின்னு நினைச்ச மகாவிஷ்ணு சரஸ்வதி நதிக்கரையில ஆழ்ந்த தியானத்துல இருக்கக்கூடிய கர்தம முனிவர் முன்னாடி போய் நின்னு காட்சி கொடுத்தாரு. கர்தமா அப்படின்னு சொல்லவும் கர்தம முனிவர் தன்னுடைய கண்களை திறந்து பாக்குறாரு. அவர் முன்னாடி இத்தனை ஆண்டு காலம் யாருக்காக தவம் இருந்தாரோ அவரே தன் கண் முன்னாடி வந்து நிக்கிறாரு. மகாவிஷ்ணுவை பார்த்த கர்தமா முனிவருடைய ஆனந்தத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. மகாவிஷ்ணு கேக்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு. அதுக்கு கர்தம முனிவர் சொல்றாரு, நான் மோட்சம் கிடைக்கணும்னு வேண்டிதான் உங்களுக்கு தவம் இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய தந்தையான பிரம்மா நான் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றாரு. நான் யார திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்க மகாவிஷ்ணு சொல்றாரு, நீ பெண் தேடி எங்கேயுமே அலைய வேணாம், அந்த பெண்ணே உன்னை தேடி இங்க வருவா. நீ கண்டிப்பா அவளை திருமணம் செஞ்சுட்டு சந்தோஷமா உன்னுடைய வாழ்க்கையை வாழலாம். அது மட்டும் இல்லாம நீ இத்தனை ஆண்டுகள் என்னை நோக்கி தவம் இருந்ததன் பலனா நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கறேன். நீ என்ன நினைக்கிறையோ அதை அடைஞ்சே தீருவ. உன்னுடைய சக்தியை பயன்படுத்தி உன்னால என்ன உருவாக்க முடியும்னு யோசிக்கிறியோ அதை நீ கண்டிப்பா உருவாக்குவ அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு கர்தம முனிவரை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்போ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியுடைய கதாநாயகன் கர்தம முனிவர் தான். சரஸ்வதி நதிக்கரையில ஆழ்ந்த தியானத்துல அமர்ந்திருந்தாரு கர்தம முனிவர். தன்னுடைய வருங்கால மனைவி எப்ப வருவா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு. இப்போ அந்த நதிக்கரையை நோக்கி மனு தன்னுடைய மனைவியோடையும் தன்னுடைய மகளான தேவகூதியோடையும் நடந்து வராரு. காலடி சத்தத்தை உணர்ந்த கர்தம முனிவர் ஒரு நிமிடம் கண்களை திறந்து பாக்குறாரு. மூணு பேரும் ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த ஆசிரமத்துக்கு பக்கத்துல எதுக்கு வரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே சமயத்துல மனு பிரம்மா சொன்ன மாதிரி சரஸ்வதி நதிக்கரையோரமா போன்னு சொன்னாரு. என்னுடைய மகளுக்கு ஏற்ற மணாளன் எங்க இருக்காரு அப்படின்னு தேடிட்டே வராரு. இப்போ ஒரு கட்டத்துல கர்தமா முனிவர் முன்னாடி இவங்க மூணு பேரும் வந்து நிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கவுமே அவங்களுக்குள்ள நல்லாவே புரிஞ்சுது. பிரம்மா இந்த கர்தம முனிவருக்கு மனம் முடிச்சு கொடுக்கறதுக்காக தான் அவங்கள அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு. கர்தம முனிவருக்கும் நல்லாவே தெரிஞ்சது. மகாவிஷ்ணு வரம் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா தான் என் முன்னாடி வந்து தாயும் தந்தையும் மகளோட வந்து நிக்கிறாங்க அப்படின்னா இவதான் என்னுடைய மனைவி அப்படின்னு முடிவு பண்ணாரு. அவங்களுடைய சந்தோஷத்தை முகத்துல ரொம்ப தெளிவா வெளிப்படுத்திக்கிட்டாங்க. தேவஹூதி அரண்மனையில இளவரசியா ஆடம்பரமா வளர்ந்த பெண். ஆனா பிரம்மா வரம் கொடுத்ததுனால தன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு எதுவுமே இல்லாம அந்த கர்தமா முனிவரை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சான். அந்த இடத்திலேயே கர்தமா முனிவருக்கும் தேவஹூதிக்கும் திருமணம் நடந்தது. மனு தன்னுடைய மனைவியோட மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? இந்த தேவஹூதி தன்னுடைய கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு அவருக்காக சதா சர்வ காலமும் பணிவிடை செஞ்சு அதுல ஆறுதல் அடைஞ்சு அவளுடைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தா. அதிகாலையில எழுந்திருக்கிறது, தன்னுடைய கணவனுக்கு தேவையான பூஜை பொருட்கள் எல்லாம் எடுத்து வைக்கிறது, அவருக்கான சாப்பாடு உணவுகள் எல்லாம் சமைச்சு பரிமாறுறதுன்னு அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் ரொம்ப மனதார செஞ்சுட்டு வந்தா. இதுல என்ன ஆச்சுன்னா அவளுடைய உடல் மெலிந்து போயிருச்சு. அவ தன்னை பராமரிக்கிறதையே விட்டுட்டா. சரியா கூட கூந்தல வாராம நாட்கள் ஆக ஆக அவளுடைய ஆடைகள் அழுக்காகி கிழிந்த நிலைமைக்கு வந்தாலும் அத கூட கண்டுக்காம தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை செய்யறதுதான் தன்னுடைய பரமாத்ம திருப்தி அப்படின்னு நினைச்சு அத மனதார செஞ்சுட்டு வந்தா. ஒரு கட்டத்துல அவளும் ஒரு பெண் தானே, அவளுடைய மனசுல ஒரு ஏக்கம் இருந்தது. கர்தாமா முனிவருக்காகவே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஆனா திருமணம் முடிஞ்சு எங்களுக்குள்ள இல்லறம் அப்படின்ற ஒண்ணு இல்லாமலே இருக்கு அப்படின்ற ஏக்கம் அவளுடைய மனசுல வந்தது. அந்த சமயத்துல கர்தமா முனிவர் தன்னுடைய மனைவிய பாக்குறாரு. அவளுடைய மனசுல இருக்கக்கூடிய ஏக்கம் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சுது.
அப்போதான் அவருக்கும் புரியுது, ஆமா நான் திருமணம் செஞ்சேன், அரண்மனையில இளவரசியா இருந்தவ எனக்காக பணிவிடை செய்யறேன்னு தன்னுடைய உடல் மெலிந்து போறது கூட தெரியாம, ஆடை கிழிந்த நிலையில இருக்குன்றது கூட தெரியாம மனதார எனக்காக எல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. இவ மனசுல இருக்கிற ஏக்கம் ஒன்னும் தவறு கிடையாது. ஒரு மனைவி கணவன் கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு சாதாரண விஷயம் தானே இல்லறம். அந்த இல்லறத்தை நான் கண்டிப்பா அவளுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு சொல்றாரு. தேவஹூதி, உன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய ஏக்கம் எனக்கு நல்லாவே தெரியுது. நான் கொஞ்ச நாட்களுக்கு இந்த தவ வாழ்க்கையில இருந்து வெளியில வந்து உன் கூட சேர்ந்து இல்லறம் நடத்தி குழந்தைகளை பெற்றெடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கேன். இவ்வளவு நாள் நான் தவ வாழ்க்கையில இருந்ததுனால உன்னை என்னால கவனிக்க முடியல. நீ பேரழகி, அரண்மனையில சுகபோகங்களோட வளர்ந்தவ, என் கூட ஆசிரமத்துல வந்து உன்னுடைய ஆசைகள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்க. உன்னை நான் இனிமே இப்படி வச்சிருக்க மாட்டேன். உன்னுடைய ஆசைய நான் நிறைவேத்துவேன். அதுக்கு முன்னாடி இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பிந்து சரோவர் ஏரியில போய் நீ மூழ்கி எந்திரிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை செஞ்சு அவருடைய பேச்சை என்னைக்குமே தட்டாம கேட்கக்கூடிய தேவஹூதி தானும் இல்லறம் நடத்த போறோம் அப்படின்ற சந்தோஷத்துல அந்த பிந்து சரோவர் ஏரிக்கு பக்கத்துல போய் நிக்கிறா. இந்த ஏரி தாங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி மகாவிஷ்ணுவுடைய கருணை கண்ணீரால உருவான ஏரி. இந்த ஏரிக்கு முன்னாடி போய் நின்னு தன்னுடைய கால்களை எடுத்து வைக்கிறா. கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போறா. இடுப்பு அளவுக்கு தண்ணீருக்கு போறா. அதுக்கப்புறமா அவளுடைய தலையும் முழுகுது. தண்ணீர் கடியில பார்த்தா அவளுக்கு அப்பேற்பட்ட ஆச்சரியம் காத்திருந்தது. ஏன்னா உள்ள ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை இருந்தது. வெறும் அரண்மனை மட்டும் கிடையாதுங்க, உள்ள நிறைய கந்தர்வ பெண்கள் அவளை வரவேற்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமா காத்துட்டு இருந்தாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கிறா. கந்தர்வ பெண்கள் அரண்மனைக்குள்ள அவளை அழைச்சிட்டு போய் கிழிந்த ஆடைய மாற்றி பட்டாடை உடுத்த கொடுத்தாங்க. நிறைய கந்தர்வ பெண்கள் சூழ்ந்து ரொம்ப அழகா அவளை அலங்காரம் பண்ணாங்க. கந்தர்வ பெண்களே அழகுதான், ஆனா அவங்க எல்லாரும் சூழ்ந்து ஒரு பெண்ணுக்கு அலங்காரம் பண்ணா அந்த பெண் எவ்வளவு அழகா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அழகான ஆடை ஆபரணங்களோட தேவலோக அழகிகளே பொறாமைப்படும் அளவுக்கு பேரழகியா அவ பிந்து சரோவர் ஏரியில இருந்து மேலெழுந்து வரா. அவ தனியா வரலங்க, அங்க இருக்கக்கூடிய கந்தர்வ பெண்கள் சில பேர் இவளுக்கு பணிப்பெண்களா இருக்கணும்னு முடிவு பண்ணி கூடவே வராங்க. கர்தம முனிவர் தன்னுடைய மனைவிக்காக காத்திருந்து பிந்து சரோவர் ஏரிக்கு பக்கத்திலேயே போய் நின்னுட்டாரு. பணிப்பெண்கள் சூழ்ந்திருக்க நடுவுல தன்னுடைய மனைவியை பார்த்த அவரு அப்படியே திகச்சு போய் நின்னாரு. சந்தோஷத்துல மெய் மறந்து போயிட்டாரு. இப்பேற்பட்ட அழகியா என்னுடைய மனைவி, இவளையா நான் இவ்வளவு நாள் ஆசிரமத்துல கவனிக்காம விட்டுட்டேன் அப்படின்னு யோசிச்சு அந்த இடத்திலேயே மகாவிஷ்ணு தான் இந்த கர்தம முனிவருக்கு ஒரு வரம் கொடுத்திருக்காரு இல்லையா, அவர் நினைச்ச நேரத்துல நினைச்சதை உருவாக்க முடியும்னு அந்த வரத்தை பயன்படுத்தி கர்தம முனிவர் தன்னுடைய மனைவியோட வாழ்றதுக்காக பறக்கும் விமான மாளிகை ஒண்ண அமைச்சாரு. அந்த மாளிகையில ஏழு அடுக்குகள் இருக்கும்.
அங்க ஒவ்வொரு அடுக்குகளையும் தங்கம், வைரம், வைடூரியம்னு ரொம்ப பிரம்மாண்டமான மாளிகையா இருக்கும். அதுலயே நந்தவனம் இருந்தது. புறாக்கள், மயில்கள், அன்னப்பறவைகள், நிறைய பறவைகள் அங்க வாழ்ந்துட்டு இருந்தது. ரொம்ப அழகான மாளிகையா இருந்தது. அது என்ன விமான மாளிகைன்னு யோசிக்கிறீங்களா? அதாவது அவங்க நினைச்ச நேரம் அந்த மாளிகையோட எங்கனாலும் போய்க்கலாம். தன்னுடைய மனைவியோட கர்தம முனிவர் அந்த வீட்டுக்குள்ள போறாரு. அவங்களுக்கு பணிப்பெண்களா அந்த கந்தர்வ பெண்களே அந்த விமான மாளிகைக்கு வராங்க. இப்பதான் தேவஹூதி ஒரு அறைக்கு போறா. அங்க இருக்கக்கூடிய கண்ணாடி எடுத்து அவளுடைய முகத்தை பாக்குறா. அவளே அவளை பார்த்து மெச்சி போற அளவுக்கு பேரழகியா தெரிஞ்சா. அந்த வீட்டுல கிட்டத்தட்ட கர்தம முனிவரும் அவளும் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. அவங்க என்னைக்கு எங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விமான மாளிகை மூலமா அவங்க எங்கனாலும் போய்ப்பாங்க. முதல்ல அவங்க மேருமலைக்கு போனாங்க. அங்க சில ஆண்டுகள் தங்கி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அங்க தன்னுடைய மனைவியால திருப்தி அடைஞ்சதுக்கு அப்புறமா மேருமலையில இருந்து அந்த வான மாளிகையில வைஷ்ரம்பகா, சூரசனா, நந்தனா, புஷ்பபத்ரஹா, சைத்ரராத்யா அப்படின்ற பல்வேறு தோட்டங்களுக்கு போய் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. பூலோகத்தையே வலம் வந்தாங்கன்னு தான் சொல்லணும். அந்த நூறு ஆண்டுகள்ல அவங்களுக்கு ஒன்பது பெண் குழந்தைகள் பிறந்தது. அந்த பெண் குழந்தைகளும் அங்கேயே ரொம்ப சீரும் சிறப்புமா வளர்ந்து வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு பருவ வயது வருது. அப்போ இந்த ஒன்பது பெண்களையும் திருமணம் செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? யார் அந்த ஒன்பது பெண்கள்? இந்த ஒன்பது பெண்களுடைய கணவர்கள் யாரு அப்படின்றத சுருக்கமா சொல்றேன். முதல் மகள் கலா, இவங்க மரிசி முனிவருடைய மனைவி. இரண்டாவது மகள் அனுஷ்யா, இவங்க அத்திரி முனிவருடைய மனைவி. மூன்றாவது மகள் ஸ்ரத்தா, இவங்க அங்கிரஸ் முனிவருடைய மனைவி. நான்காவது மகள் ஹவிஷ்பு, இவங்க புலக முனிவருடைய மனைவி. ஐந்தாவது மகள் கதி, இவங்க புலக முனிவருடைய மனைவி. ஆறாவது மகள் ஷமா, இவங்க விஸ்வாமித்ரருடைய மனைவி. ஏழாவது மகள் சாந்தி, இவங்க வசிஷ்ட முனிவருடைய மனைவி. எட்டாவது மகள் கியாதி, இவங்க பிரகு முனிவருடைய மனைவி. ஒன்பதாவது மகள் அருந்ததி, இவங்க வசிஷ்ட முனிவருடைய மனைவி. இப்போ இந்த கர்தம முனிவர் தன்னுடைய தவ வாழ்க்கையில இருந்து வெளியில வந்து தன்னுடைய மனைவியுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நூறு ஆண்டு காலம் இல்லறம் நடத்தி ஒன்பது பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த ஒன்பது பெண் குழந்தைகளுக்கும் திருமணமும் செஞ்சு வச்சுட்டாரு. இப்பதான் யோசிச்சு பாக்குறாரு, என்னுடைய கடமை எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டேன், இப்போ நான் தவ வாழ்க்கையை மேற்கொண்டு மோட்சம் அடைறதுக்கான நேரம் வந்துருச்சு, அதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு தவ வாழ்க்கையை மேற்கொள்றதுக்காக கிளம்ப பாக்குறாரு. அந்த சமயத்துல தேவஹூதி சொல்றாங்க, என்ன நீங்க திருமணம் செஞ்சீங்க, ஒன்பது பெண் குழந்தைய நம்ம பெற்றெடுத்தோம், இப்போ எல்லாரும் திருமணமாகி போயிட்டாங்க, என்ன நீங்க இப்படி தனியா விட்டுட்டு போறது நியாயமா? எனக்கு துணைக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லவும் தன்னுடைய மனைவிக்காக மறுபடியும் தன்னுடைய தவ வாழ்க்கையை தள்ளி போட்டாரு.
எந்த மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து திருமணம் செஞ்சு பல வரங்களை வாங்கினாரோ அதே மகாவிஷ்ணுவே தேவஹூதியுடைய கருவா உருவாயிருக்காரு. சில மாதங்கள் போகுது. மகாவிஷ்ணுவுடைய அவதாரமான கபிலரே வந்து பிறக்கிறாரு. கபிலர் பிறந்த சில வருடங்கள்ல மறுபடியும் அவர் தவ வாழ்க்கை மேற்கொள்ள போகணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அதை உணர்ந்த கபிலர் சொல்றாரு, தந்தையே, இவ்வளவு ஆண்டு காலம் உங்களுடைய தவ வாழ்க்கையை விட்டுட்டு என்னுடைய தாய்க்காக நீங்க வாழ்ந்தீங்க. இப்போ அவங்கள பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேன். உங்களுடைய தவ வாழ்க்கைய நீங்க தாராளமா மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கர்தம முனிவரை அனுப்பி வைக்கிறாரு. தேவகூதியும் தன்னுடைய கணவரை ரொம்ப சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இந்த கபிலர் தன்னுடைய தாய்க்கு பிரபஞ்சம்னா என்ன, ஆன்மானா என்ன, உடல், மனம், மோட்சம் அப்படின்னு எல்லாத்த பத்தியும் ரொம்ப விரிவா கத்து கொடுக்கிறாரு. கபிலருடைய போதனைகளை கேட்டு கேட்டு தேவகூதிக்கு ஞானமே வந்துருச்சு. அதுக்கப்புறமா தானும் தவ வாழ்க்கை மேற்கொள்ள போறேன்னு முடிவு பண்ணி கிளம்பி போய் அவங்களும் மோட்சம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கபிலர் கங்கை கடல்ல கலக்கக்கூடிய இடமான சகரத்துக்கு போனார். இப்போ இந்த இடத்தை கேள்விப்படும் போது உங்களுக்கு ஒரு கதை ஞாபகம் வரும். ஆமாங்க, பகீரதன் தன்னுடைய முன்னோர்களான அறுபதாயிரம் பேரோட அஸ்திய கரைச்ச இடம் தான் அது. அந்த கதையையும் நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க.
பாத்தீங்களா, தேவஹூதி அரண்மனையில சுகபோகங்களை அனுபவிச்சாலும் திருமணமானதுக்கு அப்புறம் அந்த வாழ்க்கைய மனதார ஏத்துக்கிட்டு தன்னுடைய கணவனுக்காகவே வாழ்ந்தவளுடைய மனசுல இருந்த ஒரு சின்ன ஏக்கத்தை கர்தம முனிவர் சரியான நேரத்துல புரிஞ்சுகிட்டு அவளுடைய ஆசைய நிறைவேற்றி வச்சாரு.
இப்போ எல்லா பெண்களும் ஆசைப்படுறது இந்த மாதிரி விமான மாளிகையோ இல்ல தங்கம் வைடூரியமால ஆன வீடுகளோ கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் அவளுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு நாலு இடங்களுக்கு கூட்டிட்டு போய் அவளை சந்தோஷப்படுறது, அவ மனசுல உள்ள ஏக்கத்தை தீர்த்து வைக்கிறது, இந்த மாதிரியான ஆசைகளை நிறைவேற்றுறதுதான் அழகான இல்லறம், தாமத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்தமா முனிவர் திருமணம் செஞ்சுக்கணும்னு பிரம்மா சொன்னாரு. தேவகூதி யார திருமணம் செஞ்சுக்கணும்னு மகாவிஷ்ணு சொன்னாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் இணைச்சது இரு தெய்வங்கள் தான். எந்த தெய்வமும் திருமணம் செய்யக்கூடாது, குழந்தை பெத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லாது. ஆனா இப்போ நவீன யுகம்னு சொல்லிட்டு திருமணம் செய்யாம இருக்காங்க. ஒருவேளை திருமணம் செஞ்சா ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிச்சா அந்த வாழ்க்கையே போதும், குழந்தை வேணாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கதை பெரிய பாடமா இருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். கணவன் மனைவியுடைய காமம் அப்படின்றது வெறும் தாம்பத்தியம் மட்டும் இல்லைங்க. தாம்பத்தியத்தோட சேர்த்து ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுகிட்டு சின்ன சின்ன ஆசைகளை மாற்றி மாற்றி நிறைவேற்றிக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்து அனுபவிக்கிறது தான் காமம், இல்லறம், தாம்பத்தியம்னு சொல்லி இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.